மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சால்மன் ஃபிஷ்ஷு 1 கிலோ வாங்கியிருந்தோம். அதில் தான் இன்னைக்கு வந்து மீன் குழம்பு மண் சட்டியில செஞ்சுருக்கோம். எப்படி வந்திருக்கு பாருங்க, கலர்ஃபுல்லாக சூப்பராக. பீஸும் பார்த்தீங்கன்னா உடையாம வந்திருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்லோ குக்கில் பண்ணும்போது மீன் பார்த்தீங்கன்னா உடையாம இந்த மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் பார்த்தேன் சூப்பராக இருந்தது. நீங்களும் நான் சொன்ன மெத்தட் ஒரு மெத்தட் விடாமல் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா Revathi Saravana's world சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நியூவாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. Hi hello welcome to my channel. This is Revathi Saravanan. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒரு வடைச்சட்டி எடுத்து வச்சிருக்கோம். கடாய், அதாவது இப்போ கிளே பாட்டு மண் சட்டி எடுத்து வச்சாச்சு. Hi hello welcome to my channel. This is Revathi Saravanan. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒரு வடைச்சட்டி எடுத்து வச்சிருக்கோம். கடாய், அதாவது இப்போ கிளே பாட்டு மண் சட்டி எடுத்து வச்சாச்சு.
ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிங்க. ரெக்கார்ட் ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சால்மன் ஃபிஷ்ஷு தெரியுதுங்களா? இது கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கோம். இதை வச்சு தான் இன்னைக்கு மீன் குழம்பு செய்ய போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம வந்து மண் சட்டியில தான் நம்ம செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சட்டி சூடாகட்டும். இப்போ சுத்தமான நல்லெண்ணெய், மரச்செக்கு எண்ணெய் எடுத்திருக்கோம். ஒரு 3 குழி கரண்டி. ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். ஃபஸ்ட்டு வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வெந்தயம் பொரியட்டும். இப்போ ஒரு 15 பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு கை கப்பளவுக்கு போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் உரிச்சு அதை போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயிலே சுருள சுருள வதக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா மூடி ஒன்று போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் வதங்கணும்னா ஒரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு வதக்குங்க, நல்லா வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கி வச்சு இது ஒரு 3 பழம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையே நல்லா எண்ணெயிலே வதக்கி கொடுங்க. இப்போ தக்காளி போட்டாச்சு இல்லைங்களா? இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நான் 2 ஸ்பூன் அளவுக்கு ஃபுல் டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் உப்பு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எதுக்குன்னா தக்காளி வெங்காயம்னா நல்லா மசிஞ்சு வரணும். பூண்டு, தக்காளி, வெங்காயம் கலர் மாறாமல் இருக்கணும்னா நீங்கள் உப்பு போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. உப்பு வந்து தண்ணி விடு இல்லைங்களா, அந்த தண்ணி விடும் போது உங்களுக்கு எல்லா பொருளும் மசிஞ்சு வந்துடும். வதக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது, சீக்கிரம் குக் ஆகிடும். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு எடுத்து பார்ப்போம். வதங்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்து பார்ப்போம். மூடி எடுத்துடலாம். பாருங்க, தக்காளியில் ஓரளவுக்கு மசிஞ்சிருச்சு.
நல்லா வந்து சுற்றியில எடுத்து விட்டுருங்க. எப்பயுமே சுற்றியில இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து விடும்போது பொருள் எது கரியாது உங்களுக்கு. இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ மசால் பொடி போட போகிறோம், அதுக்காக சிம்மில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பிளெயின் மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன், மீதி இருக்கிற உப்பையும் போட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு. ஏற்கனவே 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம், மொத்தம் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். போட்டுட்டு நல்ல மசாலா வதக்கி விடுவோம். இப்போ வந்து புளி தண்ணி வந்து நம்ம ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைசி அதை வச்சுருக்கோம். இப்போ புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி இந்த மசாலா நல்லா கலந்து விட்டுருங்க. புளி தண்ணி ஊற்றிட்டு திருப்பியும் கொஞ்சம் புளி திப்பி இருக்கு, அதையும் நல்லா கரைசி அந்த தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே புளி பார்த்தீங்கன்னா 3 ட்ரிப்பு வடிகட்டிக்கோங்க. இப்படி சாறு இருக்கும் புளியில். இது 3வது ட்ரிப்பு கரைசி எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா புளியில் வந்து சக்கையில் புளிப்பு இருக்கும். வேஸ்ட் பண்ணாமல் 3 ட்ரிப்பு நல்லா கரைசி எடுத்தீங்கன்னா எல்லா ஜூஸ் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடும். புளி கரைசி வடிகட்டிக்கலாம்.
இப்போ ஒரு ட்ரிப் கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. ஏன்னா தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுக்கிங்களா, மசாலாலாம் நல்லா கொதிச்சு வரட்டும். பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் அப்படியே எடுத்து மீன் ஆட் பண்ணோம்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஓகேங்களா? இப்போ மூடி போட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி அளவு கம்மி ஆகி மசாலா ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறம் மீன் வந்து ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மசாலாவுடைய ஸ்மெல்லாம் போயிருக்கோம். இப்போ நம்ம மூடியை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, தண்ணி ஊற்றின அளவு இந்த அளவுக்கு ஊற்றிருக்கோம், ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. இப்போ மசாலா ஸ்மெல்லாம் போயிடுச்சு, பச்சை வாசலாம் நீங்கிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மூடி எடுத்து தேங்காய் பால் தான் நம்ம இப்போ வந்து ஆட் பண்ண போகிறோம். வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி அதில் வந்து வடிகட்டிக்கலாம். அந்த திப்பியில் வந்து வடிகட்டிட்டு தேங்காய் பால் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீதி கொஞ்சம் தண்ணி விட்டு மீதி ஒரு ரெண்டாவது வடிகட்டிக்கலாம் தேங்காய் பாலை. இப்படி வச்சு அந்த ஸ்பூனில் வச்சு இப்படி அழுத்தி கொடுக்கும்போது மீதி இருக்கிற எல்லா தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடியில் வந்துடும். ஓகேங்களா? இதை திருப்பி எடுத்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 5 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா திருப்பி மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். ஓகேங்களா? கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக உப்பு காரம்லாம் பார்த்துட்டு மீன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டுட்டு 5 நிமிஷம் கழிச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து மூடி எடுத்து பார்ப்போம். நல்லா கொதிச்சுட்டு வருது.
நல்லா கொதிச்சிருச்சு. மசாலா ஸ்மெல்லு சுத்தமாக இல்லை, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம உப்பு காரம் மட்டும் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? எப்பவுமே மீன் குழம்பு பார்த்திங்கன்னா உப்பு காரன்றது கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். புளிப்பு அதே மாதிரி தூக்கலாக இருந்தால் தான் மீன் போட்டோன்னா மீன் பார்த்திங்கன்னா அந்த உப்பு காரம் புளிப்பெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணும். அதனால் கொஞ்சம் எப்பவுமே நார்மல் குழம்பு செய்கிறதோட மீன் குழம்புக்கு உப்பு காரன்றது கொஞ்சம் தூக்கலாக தான் போடணும். அவங்கவுங்க தேவைக்கேற்ப காரம் உப்பு எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்களோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் உப்பு போடணும், உப்பு போட்டுக்கலாம். எனக்கு வந்து உப்பு தேவைப்படுதுங்க, போட்டுடுறேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காரம் வந்து போதுமானதாக இருக்குது. கார உப்புன்றது அவங்கவுங்க தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. பட் எப்பவுமே மீன் குழம்புக்கு கார உப்பு புளிப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா மண் சட்டியில் வந்து மீன் செய்கிறோம். மண் சட்டி ஆல்ரெடி நல்லாவே வந்து ஹீட்டாக இருக்குது. உங்களுக்கு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது கடல் மீன். ஓகேங்களா? சால மீன்றதுலாம் கடல் மீன், சீக்கிரம் உங்களுக்கு குக் ஆகிடும். ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் போடுங்க ஸ்லோ குக்கில் வச்சு. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு மீனாக உள்ளே தள்ளிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சுருக்கேன். இது வெந்தயத்தினுடைய இதழ்கள். ஆக்சுவலி வெந்தய பவுடர் பண்ணி வெந்தயம் வந்து தலையாக எடுத்து வைக்கிறோம். இது பேர் கஸ்தூரி மேத்தி. இதை கொஞ்சம் தூவிக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை நல்லா பரவலாக தூவி விட்டுக்கோங்க. ஃபைனலாக வந்து ஒரே ஒரு குழி கரண்ட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் வைங்க. ஏன்னா மண் சட்டியில் செய்கிறனால சீக்கிரம் குக் ஆகிடும் மீன். இது கடல் மீன். ஓகேங்களா? Salmon fish. இன்றைக்கி நம்ம செய்கிறது கடல் மீனில் கடல் மீன் சால்மன் ஃபிஷ் 1 கிலோ வாங்கி மண் சட்டியில் மீன் குழம்பு செய்கிறோம். ஸ்லோ குக்லேயே பண்ணுங்கள். ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு மீன் கலர் மாறினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு விட்டுருக்கு பாருங்க. எண்ணெயெல்லாம் நல்லா சைடில் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தூக்கி இன்னொரு இடத்துல வச்சிடலாம். ஓகேங்களா? ஏன்னா மண் சட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சுன்னா வெந்துடும் மீன். அப்படியே அப்படியே இதை எடுத்து இன்னொரு ஸ்டவ்வில் பர்னரில் வச்சிடலாம். இப்போ பாருங்க, நல்லா இப்போ வந்து வேற ஒரு ஸ்டவ்வில் எடுத்து வச்சாச்சு. மண் சட்டியினுடைய ஹீட்டால் குழம்பு கொதிச்சுட்டு தான் இருக்கும். அதனால் மீனை எப்பவுமே ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இப்படி ஸ்டவ்வில் எடுத்து வச்சுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சால்மன் ஃபிஷ் 1 கிலோ வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே ரெகுலரான பாத்திரத்தில் எல்லா பாத்திரத்திலும் நம்ம மீன் குழம்பு செஞ்சிருப்போம். ஏன் மண் சட்டியில் செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா, மண் சட்டியில் எந்த பொருளும் செய்யும் போது கெடாத மீனாக வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி செய்யும் போது சுவையும் வந்து கூடுதலாக இருக்கும், நல்ல சத்து ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாத்திரங்களை நம்ம வந்து செய்யும் போது அதனுடைய பாத்திரத்துடைய தன்மையும் முதல்ல கலந்து நம்மளுக்கு நல்ல பொருளும் வந்து நல்ல சூப்பரான டேஸ்டாகவும் வரும். செய்கிற குழம்பு பார்த்தீங்கன்னா கெடவும் கெடாது. அதனால தான் மண் சட்டியில் நம்ம செய்கிறோம். இந்த கருத்து பிடிச்சிருந்தா Revathi saravanan's world channel support பண்ணுங்க. நான் சொன்ன மெத்தடு ஒரு மெத்தட் விடாம அதே மாதிரி மீன் குழம்பு செய்யுங்க. பாருங்க, மீன் குழம்பு இந்த மாதிரி தான் ஸ்லோ குக்கில் செய்யும் போது உங்களுக்கு உடையாம வரும். நல்ல குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும். மண் சட்டியில் செய்யும் போது உங்களுக்கு கூடுதல் சுவையா இருக்கும். நம்ம பாரம்பரிய சுவையில ஒரு மீன் குழம்பு சாப்பிட்னா நான் சொன்ன மெத்தட்ல நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் தெரிவிங்க. பிடிச்சிருந்தா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த நாள் எல்லாருக்கும் நல்ல நாளாக விட்டு மீண்டும் ஒரு அனதர் வீடியோ சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களுக்கு விடைபெறுவது ரேவதி சரவணன். Thank you.